வணக்கம். மீன ராசிக்கு ஜென்மசனியோட பாதிப்புகள் எப்படி இருக்கும், அதிலேருந்து தப்பிக்கொள்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகளை நம்ம வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏழரை சனியில் விரய சனியில் மீனராசினர் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. விரய சனியிலே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். அதுலேயும் வந்து கட்டுக்கடங்காத செலவுகள் வந்து இருந்திருக்கும். மருத்துவ செலவுகள், திடீர் செலவுகள், தேவையில்லாத செலவுகள் அப்படிங்கிறது நிறையா இருந்திருக்கும். முதலீடுகள் அப்படிங்கிறது வந்து சின்ன சின்ன முதலீடுகளை வந்து செஞ்சுருக்கலாம். அதுலேயும் தங்கத்துலலாம் முதலீடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்நேரம் அது அடகு கடையில் தான் வந்து இருக்கும். அவ்வளோ பிரச்சனைகளை விரயசனி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தது. அந்த விரயசனி பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ம சனியாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து வரப்போகுது. அப்போ அந்த ஜென்மத்துக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா சனியோட கோர முகத்தை வந்து கண்டிப்பாக வந்து காட்டும். அது நூற்றில் வந்து தொண்ணூறு சதவீதம் பேருக்கு இந்த பிரச்சனை வந்து வந்துடும். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா முன்னேற்பாடுகளாக நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த ஜென்மசனியோட பாதிப்புகளிலிருந்து குறைந்து கொள்வதுக்கான வழிமுறைகள் வந்து உங்களுக்கு வந்து உருவாகும். ஜென்மசனியோட பாதிப்புன்னு முதல்ல நம்ம பார்த்தோம்னா ஜென்மசனி உடல் பிணி அப்படிங்கிறதான் வந்து சொல்லுவாங்க. உடல் பிணி அப்படிங்கும்போது இதுலேயும் வந்து இந்த ரெண்டாவது சுற்று வந்து சனி சுற்றுறாருல, அந்த மாதிரியான நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முதல் முதலாக உடம்புக்குள்ளே வந்து வலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். இதுவரையும் வெளியில் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏதாவது அடிபடுறது இந்த மாதிரிலாம் இருந்திருக்கலாம். ஆனால் உடலுக்குள்ளேயே வந்து வலி ஏற்படுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜென்மசனி காலத்தில் தான் வந்து வரும். ஒரு சிலருக்கு பிபி எல்லாம் பார்த்திங்கன்னா இரநூறை தாண்டி போயிட்டுருக்கும். ஒரு சிலருக்கு ரொம்ப பிபி குறைவாக வந்து இருக்கும். என்னடா செய்கிறது அப்படிங்கிற மாதிரியே வந்து உங்களுக்கு வந்து தோன்றும். மருத்துவம் எடுத்துக்கிட்டாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து குறைவதற்கான வாய்ப்பே உருவாகாத மாதிரியே உங்களுக்கு ஒரு ஃபீல் வந்து இருக்கும். சுற்றி இருக்கிறவங்க அனைவருமே உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் வந்து இருப்பாங்க. ஏன்னா அந்த சனி வந்து உங்கள் ராசிக்குள்ளேயே உட்காரும் போது அவரோட மூன்றாம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா இளைய சகோதரர்கள், பங்காளிகள் இதையெல்லாம் காட்டக்கூடிய இடத்துல வந்து பார்க்க போகுது. அப்போ அவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து இருக்கும். சொத்து பிரச்சனைகள் இந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா இந்த ஜென்மசனி வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து பங்கிட்டு கொண்டு உங்கள் பேரில் வந்து ஏதோ பத்திரமா ஏதோ வந்து பண்ணிக்கிடுங்க. அண்ணன் தம்பிக்குள்ளே பிரச்சனை இல்லை, பங்காளிக்குள்ளே பிரச்சனை இல்லை, அடுத்த வீட்டோட பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து உருவாக்கிக்கிட்டீங்க அப்படின்னா அது நல்லா தான் வந்து இருக்கும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இவரோட பார்வை அப்படிங்கிறது வந்து நேராக கலஸ்தரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு பாயிரத்தினால உங்களுடைய துணையினால் பிரச்சனை அப்படிங்கிறது வரும்.
நீங்கள் சும்மா இருந்தாலும் அவங்க வந்து தேவையில்லாத பிரச்சனையை வந்து உருவாக்கிடுவாங்க. அவங்களால உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வாயை திறக்காமல் நீங்கள் சைலண்ட் மோடாக வந்து இருந்துக்கணும். அவங்க என்ன மாதிரியாக பேசினாலும் சரி, நீங்கள் பிரச்சனை இல்லாமல் வாயை வந்து மூடிக்கிட்டே இருங்க. உங்களை அடிக்க வந்தால் கூட வந்து பாருங்கள் அப்படின்னா நீங்கள் வந்து ஒதுங்கி போயிருங்க, இல்லை அடி வாங்கிக்கிடுங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பிரச்சனையை வந்து கொடுத்து விட்ருவார். நீங்கள் ஏதாவது மறுதிருப்பம் ரியாக்ஷன் காட்ட போய் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்டில் ஏறுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா அமைதியாக இருக்கிறது தான் இந்த நேரத்தில் நல்லது. அதே மாதிரி கூட்டு தொழிலெலாம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அவங்க வந்து உங்களை ஏமாற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க ஏமாத்துறதுக்கு முன்னாடியே நீங்கள் உஷாராக ஆயிடுறது தான் வந்து நல்லது. உங்கள் தொழிலில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களே உங்களுக்கு வந்து எதிராக வந்து செயல்படுவதற்கான வாய்ப்பு வந்து உருவாயிரும். அதனால் அவங்கள வந்து சரியாக வந்து நீங்கள் வந்து கையாளுறதுக்குள்ள வழிமுறையை வந்து பின்பற்றுங்க. நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்கள உங்களை பற்றி தப்பு தப்பாக உங்களோட மேலதிகாரிகிட்ட வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அது எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் உஷாராக இருங்க. முடிந்தவரை தவறை வந்து செஞ்சிடாதீங்க. ஏன்னா தவறு செய்யும் போது தான் வந்து ரொம்ப பிரச்சனை அப்படிங்கிறது வந்து இருக்கும். இந்த கோபம், ரோஷம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தன்னைத்தானே அழித்து கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறை தான். அது எல்லா மனிதனுக்கும் காமனாக உள்ளது தான். ஆனால் வந்து ஜென்மசனியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே உங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறது தான் நீங்கள் வந்து கடைபிடிக்கணும். ஏன்னா ராசிநாதனும் வந்து ஒரு சரியில்லாத இடத்துல தான் இருக்கார். மூன்றாம் இடத்துல இருந்து ஒன்றும் பெருசாக வந்து செய்யலை. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துக்கு போவார். அவர் அர்த்தாஷ்டம குருவாக மாறிடுவார். அப்படி மாறும் போது பார்த்தீங்க அப்படின்னா உடல் ரீதியான பாதிப்புகளை அதிகப்படுத்தும். நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நல்லதாகவே காட்ட முடியாது. சமுதாயம் உங்களை தவறாகவே சித்தரிக்கும். அதனால் ரெண்டரை வருஷ காலங்கள் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சைலண்ட் மோடில் இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் சைலண்ட் மோடில் இருக்கும் போதே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஓ உங்களுக்கு ஜென்ம சனியா, ஜோதிடர் சொல்லிட்டாரா, அந்த ஜோதிடமே பொய்யுங்க, அவங்க ஏதோ வந்து சம்பாதிக்கிறதுக்காண்டி சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க, இதெல்லாம் போய் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்களே வந்து சனி வந்து இப்படி பேச வைக்கும். இந்த மாதிரி வந்து அவங்கள வந்து பேச வைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது வந்து ரியாக்ஷன் வந்து காட்டிடாதீங்க. நீங்கள் வந்து அமைதியாகவே இருங்க. இதுவும் சனியோட வேலை தான், அதனால் நம்ம வந்து கொஞ்சம் அமைதியாக இருப்போம் அப்படின்ட்டு நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா தப்பிச்சிருக்கிறதான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிடுவீங்க. ஜென்மசனியை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா இருக்கிற எல்லா உங்களுக்கு பார்க்கக்கூடிய எல்லா இடங்களுமே வந்து ஒரு தவறான இடங்களை தான் பார்க்குது. மூணாம் இடம் அப்படின்னு சொன்னால் அடுத்த வீடு சகோதரர்கள், பங்காளிகள் இந்த மாதிரி விஷயங்களில் பிரச்சனை கொடுத்துருவார். ஏழான்னா துணைவியார் மூலம் வந்துடும், அந்த கூட்டத்தொழில் நண்பர்கள் இவங்கள் மூலம் வந்துடும். பத்தாம் இடத்துக்கு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்கள் ராசியவே அவர் பார்த்துட்றாரு.
பத்தாம் இடம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியை வந்து அவர் அங்கேருந்து உட்காந்து பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அப்போ வந்து கர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தும் வந்து வந்துடும். முன்ஜென்ம கர்மக்கள்லாம் வந்து இந்த ஜென்மக்கத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா வந்து வந்துடும். அப்போ அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா மீனராசினர் எந்த ஒரு விஷயத்துலையுமே ரெண்டரை வருஷம் ஒரு ஆன்மீகவாதி மாதிரி எப்போதுமே தியானம் தியானம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழியில் வந்து நீங்கள் போயிருங்க. உங்களுக்கு தியானமே வரல அப்படின்னா கூட பரவாயில்லை, நான் வந்து ஆன்மீகவாதியை மாறிட்டேன், நான் தியானம் தான் பண்ணணும், எனக்கு வந்து ரொம்ப சாதுவாயிட்டேன் அப்படின்னு ஒரு ரெண்டரை வருஷ காலத்தை வந்து நீங்கள் ஓட்டிருங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஏதாவது எக்கிட்ட தப்பாக பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களை வந்து அவர் போட்டு எடுத்துருவார். அவரோட கோர முகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் நீங்கள் அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அப்படிங்கிறதுனால முடிந்தவரை நீங்கள் அமைதியாகவே இருந்துருங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துக்கலாம். ஏழரையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து செம்ம ஜென்மசனியை தாண்டின பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள்லாம் வரும். ஆனாலும் ஜென்மசனி காலம் அப்படிங்கிறது தான் ஏழரையிலேயே மிகப்பெரிய ஒரு கோரமுகத்தை காட்டக்கூடிய ஒரு காலம். அப்படிங்கிறதுனால மீனராசினர் அந்த நேரத்தில் வந்து மிக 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 உஷாராக இருந்துக்கணும். இப்போ தற்போதே இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போதே நீங்கள் வந்து நீங்கள் அதுக்கு தயாராகிருங்க. அப்படி தயாராகும் போது உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து நல்லபடியாக இருக்கிறதுக்கான ஒரு நேரமாக ஜென்மசனிலே வந்து உருவாக்கிக்கலாம். வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறது உங்களுடைய குலதெய்வத்தை வந்து வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனீஸ்வரன் கோயிலுக்கு போங்க. எண்ணெய் தேய்ச்சி நல்லா வந்து குளிங்க. உடல் ரீதியான பாதிப்புகள் தான் முதன்மையாக இருக்கிற காரணத்தினால வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கர்மாவை வெளித்தள்ளுறதுக்கு உடம்பு வந்து நோயை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன பண்ணணும்னா உங்களுக்கு வந்து இந்த துவாரங்கள் எல்லாமே வந்து எதுலேயும் அடைப்பு இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயை வச்சு நல்ல சனிக்கிழமை வந்து நீங்கள் தலைக்கெல்லாம் வந்து நல்லெண்ணெய் வச்சு நீங்கள் குளிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா சனி வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது வந்து கொடுக்கவே மாட்டார். அப்போ சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து உஷாராக இருந்துக்கணும். சாப்பாடு சாப்பிட பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி சாப்பிட்ணுன்னா நல்லா கசப்பு தன்மை, துவர்ப்பு தன்மை இந்த மாதிரியான இதை வந்து எடுத்துக்கிடுங்க. உப்பை வந்து குறைச்சிடுங்க. கோபத்தை அதிகரிக்கிறது, ரோசத்தை அதிகரிக்கிறதுக்கெல்லாம் உப்புல தான் வந்து இருக்கும். அப்போ வந்து உப்பை வந்து குறைச்சிருங்க, இனிப்பை குறைச்சிருங்க, நோயெல்லாம் வந்து வராது. அதனால் வந்து என்ன பண்ணணும், இதையெல்லாம் குறைச்சிட்டு கசப்பை வந்து அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா மீன ராசினா ஜென்ம ஜென்ம சனியில் பெரிய பிரச்சனையிலிருந்து தப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி திருநள்ளாறு ஒரு வாட்டி போயிட்டு வந்துடணும். ஆஞ்சநேயருக்கு வழிபாடு பண்ணணும். உங்களுக்கு பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலில் வாரந்தோறும் சனிக்கிழமை போய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர்றது நல்லா இருக்கும். ராசிநாதனை குருவும் வந்து சரியில்லாத பொசிஷனில் இருக்கிறதுனால அவரையும் நீங்கள் வழிபடும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ம சனி பாதிப்புகள்லேருந்து குறைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே அட்வைஸ், நல்லா அமைதியாக இருங்க, கோபம் எதுவும் இருக்க வேண்டாம், ரோசம் எதுவும் இல்லாமல் இருந்தாலே ஜென்ம சனியை வந்து நீங்கள் வந்து தப்பித்து கொள்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும். அப்படிங்கிறதுனால இதை எல்லாத்தையுமே மீனராசினர் வந்து கடைபிடித்து வாங்க, சரியாயிரும். நன்றி.